Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் மீன் குழம்பு ஸ்டைல் வந்து சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபைவ் வெரைட்டிஸ் ஆஃப் மீன் குழம்பு வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இன்றைக்கி வச்ச மீன் குழம்பு வந்து கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். குவிக்காக ரெசிபி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பிஞ்ச் வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு பிஞ்ச் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் லைட்டாக தான் வதக்க போகிறோம். நம்ம அரைக்க தான் போகிறதுனால லைட்டாக வந்து வதங்கினாலே போதும். ஸோ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய தக்காளியை போட்டு அதையும் வதக்க போகிறோம். தக்காளி வதங்கும் போது நம்ம மூணு பச்சை மிளகாய் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கோம். அதையும் போட்டு நல்லா மசிய வேக வச்சுட்டு இதில் தான் நம்ம மசாலாஸும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறோம். தக்காளி லைட்டாக வேகாமல் இருந்துச்சு, அதை நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி. ஸோ இது எல்லாத்தையும் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்க போகிறோம். வதக்குனதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு அரைக்க போகிறோம். ஸோ நான் இந்த கன்னியாகுமரி ஸ்டைல் மீன் குழம்புக்கு எடுத்துருக்க மீன் பார்த்திங்கன்னா சால மீன் தான். சால மீன் வந்து நீங்கள் அதிகமாக கொதிக்க விட்டிங்கன்னா அதில் இருக்க முள்ளெல்லாம் கலண்டு குழம்புல விழுந்துடும். அதனால மீன் போட்ட உடனே டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வெந்துடும். ஸோ அதை நான் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ அந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம தாளித்து இந்த மசாலாவை கொதிக்க விட போகிறோம். ஸோ இப்போ மறுபடியும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு லைட்டாக இங்கே ஒரு சோம்பு போடணும். சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் குண்டு மிளகா இருக்குல்ல, அது, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் நல்லா இது வந்து கிறிஸ்பியாக நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலா வந்து ஆட் பண்ணி கொதிக்க விட போகிறோம். தண்ணியில் ஆட் பண்ண தேவையில்லை. மசாலா அரைச்சிட்டு அதிலே லைட்டாக கொஞ்சம் குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். நம்ம இதில் தேங்காய் சில் தேக்கலை அப்படிங்கிறதுனால குழம்பு வந்து லிக்விட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கும்போது கவனமாக தான் சேர்க்கணும். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்ச சால மீனை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தோம்னா நல்லா மீன் வந்து வெந்திருக்கும். ஸோ நீங்கள் என் மீன் குழம்புக்கு எந்த மீன்லாம் யூஸ் பண்ணுவீங்கிற ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ வந்து சால மீன் குழம்பு கன்னியாகுமரி ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நாலு மீன் தான் குழம்புக்கு போட்டிருந்தோம். அவ்வளோவா குழம்பு மீன் பிடிக்காது அப்படிங்கிறதுனால. ஸோ ஃப எல்லா மீனையும் வந்து பொரிச்சாச்சு. உங்களுக்கு குழம்பு மீன் பிடிக்குமா இல்லை ஃப்ரை மீன் பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ பொரிக்கிறதுக்கு வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ணல. வத்தப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அவ்வளோதான். இந்த மூணுமே போட்டு நல்லா பைண்ட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்து சால மீன் ஃப்ரை ரெடி. சண்டே சமையல் என்ன அப்படிங்கிறத குயிக்காக வந்து ஒரு வீடியோ பார்த்துடலாம். ஸோ வந்து ரைஸு, சால மீன் குழம்பு, சால மீன் ஃப்ரை அண்ட் ப்ரான் கிரேவியுமே வச்சுருந்தோம். ப்ரான் கிரேவி அதோட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் சண்டே லஞ்சு. வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.